Hi hello friends, welcome to Tamilthirai. இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sankar இயக்கத்துல வந்த gamechanger movie தாங்க. இந்த மூவி ஃபர்ஸ்ட் நான் உள்ள போறதுக்கு முன்னாடியே ஒரு பயம் இருந்தது. ஏன் அப்படின்னா இந்தியன் டூ ஆல்ரெடி வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். ஸோ இதுவும் அதே மாதிரி ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் உள்ள போனேன். பட் டைட்டில் கார்டில் எனக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சது. அடுத்து போக போக பார்த்தீங்கன்னா இந்த சிவாஜியோட ரீமேக் மாதிரியே இருக்கே, என்னடா இது ஹெலிகாப்டர்லாம் கொண்டு வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்களே, சிவாஜி தானா அதே ரீமேக் பண்ணி திருப்பியும் கொடுத்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு நடுவுல வந்து இன்டர்வல்ல ஒரு ட்விஸ்ட் ஒன்று கொடுத்தாருங்க. அங்க இருந்து ஆரம்பிச்சது படம் வேற மாதிரி. முதல்வன் நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். ஒரு நாள் சிஎம், அதை யாருமே மறக்க மாட்டோம். அதே மாதிரிதான் இதுலயே ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து அதே எல்லா படத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காரு. ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டே இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல்வன் மாதிரி சும்மா சிஎம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு இந்த படத்துல ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படிங்கிறது சும்மா சிஎம் அந்த மாதிரிலாம் நார்மலா எல்லா படத்தையும் மிக்ஸ் பண்ணியிருந்தாலும் அரசாங்கம் தாண்டி அரசு அதிகாரிகளோட இம்பார்ட்டன்ட் என்ன, ஒரு எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்கு வேலை செஞ்சா ஒரு அரசாங்கத்தையே சேஞ்ச் பண்ண முடியும், ஒரு கவர்மெண்ட்டே மாத்த முடியும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து எனக்கு எஸ் ஜே சூர்யா சார் வந்து உண்மையா சொல்லணும்னா ஒரு முழு அரசியல்வாதி ஆகிறதுக்கு உங்களுக்கு முழு தகுதி இருக்கு சார் அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு அரசியல்வாதியாவே வாழ்ந்தாருன்னே சொல்லலாம் அந்த படத்துல. அதை தாண்டி எனக்கு ஜெயராம் சாரோட காமெடி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா sankar சாரோட பெரிய ஹைலைட் என்னன்னா நம்ம கவுண்டமணி அண்ட் செந்தில் அவரோட காமெடிஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். ஸோ இந்த படத்துல வந்து அதை பீட் பண்றதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ஜெயராம் சார் பயங்கரமா மெனக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு காமெடி சூப்பரா இருந்தது. அதை தாண்டி நம்ம ஆக்ஷன் உண்மையிலே ramsaran சார் அவரோட ஆக்டிங் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேற லெவல்னே சொல்லலாம். டான்ஸா இருக்கட்டும், அதே இது ஆக்ஷன் சீன்ஸா இருக்கட்டும், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா வரும்போதா இருக்கட்டும், அந்த இடத்துல கோவப்படுற ஒரு லவ் பாயா வரும்போது கூட ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படத்தோட பிளஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நான் எனக்கு ரெண்டு மூணு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒண்ணு வந்து அப்படின்னா அதாவது காசு இல்லாத கட்சி உருவாகுறது எப்படி அப்படிங்கிறதையும், அதை தாண்டி வந்து உன்னோட ஓட்டு நீ ஏன்பா ரெண்டாயிரம் ரூபாய் கேட்க, உன் ஓட்டு தானே, இன்னும் எவ்வளவு வேணாலும் கேளு, யாருக்கிட்ட கேட்குற, அண்ணன்ட்ட தானே கேட்குற அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இருபதாயிரம் கேளு, ரெண்டு லட்சம் கேளு. ஆனா அதுக்கு அடுத்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, நீ ரெண்டாயிரம் ரூபாய் வாங்க ஓட்டுக்கு வாங்கும் போது ஒரு லிட்டர் பால் அறுபத்தொன்பது ரூபா, அதே இது நீ இருபதாயிரம் ரூபாய் வாங்கும்போது ஒரு லிட்டர் பால் நூத்தொன்பது ரூபா, ரெண்டு லட்ச ரூபா வாங்கும்போது எவ்வளவா இருக்கும் நீயே யோசித்துக்கோ அப்படின்னு சொன்ன விதமா இருக்கட்டும். காசு வாங்கிக்கோ ஆனா யோசித்து ஓட்டு போடு அப்படின்னு சொல்ற விதங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. பொலிட்டிக்கல் தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஐஏஎஸ்னா வெறும் இந்த இந்த பர்டிகுலர்ஸ் மட்டும்தான் அப்படின்னு இல்லாம எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், அவங்க எந்தெந்த தொகு இதுல எல்லாம் வந்து தலையிட முடியும், அதுக்கான விஷயங்கள்லாம் என்னங்கிறதையும் ரொம்ப தெளிவாவே இதுல பதிவு பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு கூட புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொன்னா அந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும்தான் அவங்கள வந்து நம்ம பெருசா பாக்குறோம். ஆனா அவங்களுக்கு அது அவங்களுக்கான இம்பார்ட்டன்ட் என்ன, அவங்களோட ஒர்க் என்னங்கிறதே நமக்கு தெரியாம இருந்தது.
ஸோ அதை ஃபுல்லாவே அவ்வளோ டீட்டெயிலாக பட்டியலிட்டு காட்டினது ரொம்ப நல்லா இருந்தது. அங்கங்க தெலுங்கு ஆடியன்ஸ்க்காகவே சில சில காமெடிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஆனா அது நம்மளுக்கு செட் ஆகுமாங்கிறது டவுட் தான். அதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் அப்படின்னா தெலுங்குக்காக ஒரு சில ஆக்ஷன் சீன்ஸு, சில சினிமாட்டிக் லாஜிக் இல்லாத சினிமாட்டிக்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே வச்சிருந்தாலும் படம் ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா போச்சான்னு கேட்டா கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. கொஞ்சம் காலேஜ் போர்ஷனை வந்து கம்மி பண்ணிருக்கலாம். மற்றபடி படம் உண்மையிலே சூப்பரா இருந்தது. கண்டிப்பா எல்லாருமே பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இனி வர்ற ஜென்ரேஷன்ஸ் இதை பார்த்தாதான் ஒரு அரசியல் புரிதலோ ஒரு சமுதாயத்துக்குள்ள இம்பார்ட்டன்ட் என்னவோ அப்படிங்கிறது தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் படம் பார்த்துட்டு வந்து நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். பாய்.